நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Chennai, Salem, Pondicherry.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மதுராந்தகத்தில் நடைபெற இருக்கும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை தமிழகம் வருகிறார். அவரது வருகையை ஒட்டி செய்யப்பட்டிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் நவீன் விவரிக்க இணைகிறார். வணக்கம் நவீன், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க. Over to you.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில மாபெரும் பொதுக்கூட்டம் நாளை நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த பொதுக்கூட்ட மேடையில வந்து கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், IJK நிறுவனர் பாரிவேந்தர், அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் வந்து இந்த பொதுக்கூட்ட மேடையில வந்து கலந்து கொள்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்துல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில மதுராந்தகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கான விழா ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில 1 லட்சம் முதல் 2 லட்சம் பேர் பங்கேற்க உள்ளார்கள் என தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அதிக அளவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் வருகையொட்டி இந்த பகுதி முழுவதும் 7 அடுக்கு பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கிறது. சுமார் 3500க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பகுதியில பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள். அதே போல GST சாலை ஒட்டி இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு போக்குவரத்து மாற்றங்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து திண்டிவனம் செல்லக்கூடிய வாகனங்கள் கிழக்கு கடற்கரை சாலையையும், திருச்சியிலிருந்து சென்னை வரக்கூடிய வாகனங்கள் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி செல்லுமாறு அவர்களுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை இந்த போக்குவரத்து மாற்றம் இருக்கும் என செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏராளமானோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதாவது திருவனந்தபுரத்திலிருந்து விமானத்தில் வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையத்திலிருந்து விமானப்படை ஹெலிகாப்டர் மூலமாக மதுராந்தகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹெலிபேடிற்கு வந்து வருகை தருகிறார். அதனை தொடர்ந்து சாலை மார்க்கமாக பொதுக்கூட்ட மேடைக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சி சரியாக 1 மணி நேரம் நடைபெற இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி பேசிய பின்பு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு வந்து நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தலா 5 முதல் 10 நிமிடங்கள் வந்து அவர்கள் வந்து மேடையில் வந்து உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டம் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் சாலை மார்க்கமாக ஹெலிபேட் தளத்திற்கு சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல வந்து புறப்படும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னை விமான நிலையம் வந்து சென்றடைகிறார். அங்கிருந்து அவர் வந்து டெல்லிக்கு செல்ல இருக்கிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவராக இந்த பகுதியில வந்து இந்த விழா மேடையை வந்து பார்க்கக்கூடிய காட்சிகளையும் வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதி முழுவதுமாகவே சாலைகள்ல கட்சி கொடிகள், பேனர்கள் என ஏராளமானவை வைக்கப்பட்டு விழா கோலம் பூண்டிருக்கிறது இந்த மதுராந்தகம் பகுதி.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நவீன்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Chennai, Salem, Pondicherry.